சிறுகூடல்பட்டி நகர சிவன் கோயிலில் பிப்ரவரி 3 குடமுழுக்கு விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் சிறுகூடல்பட்டி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நகர சிவன் கோயிலில் பிப்ரவரி 3 திங்கட்கிழமை குடமுழுக்கு விழா நடைபெறவுள்ளது. சிறுகூடல்பட்டியில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நகர சிவன் கோயிலில் திருப்பணிகள் நடைபெற்று கோயிலை சுற்றி புதிதாக கிரிவலம் அமைக்கப்பட்டும் குடமுழுக்கு விழா திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. இதற்கான யாகசாலை பூஜைகள் வெள்ளிக்கிழமை காலை 8:15 மணிக்கு அருஞ்சை விக்னேஸ்வரர் பூஜையுடன் துவங்குகிறது. யாகசாலை வேள்விகளை பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் செய்ய உள்ளனர். முதற்கால யாகசாலை பூஜை மாலை 4:45 மணிக்கு துவங்கி பூர்ணாகுதி நடைபெறும். பிப்ரவரி 1 காலை மாலை 2 மற்றும் 3ஆம் பூஜையும், பிப்ரவரி 2 4, 5ஆம் கால பூஜைகளும், குடமுழுக்கு நாளான பிப்ரவரி 3 6ஆம் கால யாக பூஜைகள், பூர்ணகுதி, தீபாராதனை, கடம் புறப்பாடு நடைபெற்று காலை 9:50 மணிக்கு குடமுழுக்கு நடைபெறும். பின்னர் நண்பகல் மூலஸ்தான மகா அபிஷேகமும் இரவு திருக்கல்யாணம் மற்றும் பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலாவும் நடைபெறவுள்ளது.
இது வந்து மிக பழமையான கோயில். இது வந்து சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டி கிராமத்தில் இருக்குது. கவிஞர் கண்ணதாசன் பிறந்த ஊர். கோயில் சிறப்பாக நடைபெற்று இருக்குது. 2010இல் மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்ணது. அதுக்கு அடுத்தது இப்போ 2024இல் 14 வருடங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது இப்போ ஒரு குறிப்பிட்ட செலவில் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். மிக பக்கத்து கிராமங்களுக்கெல்லாம் இதுதான் நல்லா பெரிய கோயில் பார்த்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. என் பேர் RM Shanmugam, Sirukudalpatti.
Sivaganga மாவட்டம் சிறுகூடல்பட்டி மீனாட்சி சுந்தரி ஒரு கும்பாபிஷேகம். நாங்கள் எங்கள் பட்டப்பேர் வந்து யானைக்கார வீடு சிறுகூடல்பட்டியில். திருப்பத்தூர் திருத்தளிநாதர் கோவிலுக்கு நாங்கள் தான் யானை வாங்கி விட்டது. நாங்கள் பிரதர்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கோம். அங்கேயும் வருஷம் வருஷம் அன்னதானம் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 1000 106 107 வருஷமாக அந்த திருவிழா பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து இந்த வருஷம் வந்து முத முத நகர விருந்து நாங்கள் 3 நாளைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது ரொம்ப சிறப்பாக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எங்கள் நகரத்தார் பக்கத்தில் உள்ள கிராமங்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு சிறப்பாக எங்களுக்கு எல்லாம் இதை இது பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒத்துழைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது
31ஆம் தேதியிலிருந்து
31-1/25லேருந்து 3/2/25 வரைக்கும் பண்ணுறோம். ராமசாமியோட தியாக.
சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சிறுகூடல்பட்டிங்கிறது கவியரசு கண்ணதாசன் பிறந்த ஊரு. இந்த ஊர்ல பழமை வாய்ந்த நகரத்தார்களுக்கு சொந்தமான நகர சிவன் கோவில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த கோவில்ல 2010 கும்பாபிஷேகம் நடந்தது. அப்பவும் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க கலை நிகழ்ச்சிகள் முழுவதும் நான் என்னுடைய தலைமையில செஞ்சிருக்கோம். 2016 2025ல இரண்டாவது கும்பாபிஷேகத்துக்கு கலை நிகழ்ச்சிகள் அனைத்து பொறுப்பையும் நான் ஏற்றிருக்கிறேன். இதுல கவியரசு கண்ணதாசன் வந்து என்னுடைய சித்தப்பா, எங்க பெரிய ஐயா மகன். நாங்க கலை குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆனாலும் நாங்க இன்ஜினியரிங் லைன் இருக்கிறதுனால இவர்கள் கோரிய காரியகர்த்தாக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இந்த கலை நிகழ்ச்சிகளை 4 நாட்கள் 13 ப்ரோக்ராம் மிகப்பெரிய நல்ல தலைவர்களை கொண்டு நடத்துறோம். இதுல இந்த ஊர் கிராமங்கள் இனிமையா அவங்க கேட்டு ரசிப்பதற்காக நல்ல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். நகர சிவன் கோவில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு பழமை வாய்ந்தது. இந்த நகரத்தார்கள் செட்டியார்களால் ஸ்தாபிக்கப்பட்டது. சமீபத்தில் 16 ஆண்டுகளுக்கு முன்பு இதை புதுப்பித்தார்கள். இதை புதுப்பிச்சு இந்த கோயிலை கோபுரங்கள் எல்லாம் பெரிய அளவில் அமைத்து இன்றைய தேதியில் 14 வருடங்கள் ஆகிவிட்டது. இது ரெண்டாவது கும்பாபிஷேகம் அற்புதமா நடந்துட்டு இருக்கு. இந்த கோயிலினுடைய ஏற்கனவே இருந்த சிலைகள் எல்லாம் மிகவும் சக்தி வாய்ந்தது, பழமை வாய்ந்தது, எந்த ஊர்லயுமே இல்லாத அளவுக்கு நல்ல தொழில்நுட்பம் வாய்ந்த கை சிற்பங்கள், அருமையான கோவில் அது.
என்னுடைய பேர் வந்து டாக்டர் பெரிய கருப்பன். நானும் இளையத்தங்குடி பட்டினசாமி பிரிவு, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா சிறுகூடல்பட்டி கிராமம், கண்ணதாசனுடைய பிறந்த ஊர். இங்கே நகர சிவன் கோவில் 200 ஆண்டுகள் பழமையானது. இதில் முன்பே கும்பாபிஷேகம் 2010 நடந்திருக்கிறது. மறுமுறை ரெண்டாவது கும்பாபிஷேகம் இப்பொழுது நடக்கிறது. இதில் கொடிமரம் இளையத்தங்குடி பட்டினசாமி பிரிவு பங்காளிகள் அனைவரும் சேர்ந்து 2010 கொடிமரம் சாத்தி அதில் கவரிங்கும் போட்டிருந்தோம். இப்போ அதை தாமரமாக மாற்றி கொடிமரத்தை சிறப்பாக பாலிஷ் பண்ணி அழகாக பண்ணியிருக்கோம். இது வந்து இளையத்தங்குடி பட்டினசாமி ஆளுங்க எல்லாருமே சேர்ந்து பண்ணது.